ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி திங்கக்கிழமை. இந்த வாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியல்லையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் இனியா வந்து மனசு வெக்ஸ் ஆயிடுறாங்க. என்னடா வீட்டில் எல்லாரும் நம்ம மேலே இவ்வளோ அன்பாக இருக்காங்களே, ஆனால் மேலே மேலே நம்ம எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கோமே, முக்கியமாக வந்து நம்ம அம்மாவுக்கு என்னால் தான் அவங்க எப்போ பார்த்தாலும் வந்து கஷ்டப்படுறாங்க, என்னால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஒரு தப்பான முடிவெடுக்கிறாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து லெட்டரும் எழுதுறாங்க. அம்மா இந்த மாதிரி வந்து எனக்காக நீங்கள் எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, ஆனால் நான் வந்து உங்களுக்கு எப்பயும் கஷ்டத்தையே தான் கொடுத்துட்ருக்கேன், என்னால் இந்த ஃபேமிலியே கஷ்டப்படுது, இனிமேலும் உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி சிரமத்தெல்லாம் கொடுக்க விரும்பல, அதனால் நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டரை வந்து எழுதிட்டு அந்த லெட்டரை கொண்டு வந்து பாக்யா பக்கத்தில் இருக்கிற அந்த டேபிள் மேலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க போகிறாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து வாட்டர் பாட்டில் இருக்குது. அந்த வாட்டர் பாட்டில் தவறி கீழே விழுறதுனால பாக்யா வந்து கண்முழிச்சிடுறாங்க. என்ன இனியா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லையா அப்படின்றாங்க. இல்லைம்மா நான் வந்து தண்ணி குடிக்கலான்னு வந்தேன், தெரியாமல் வாட்டர் பாட்டில் வந்து கைப்பட்டு கீழே விழுந்துருச்சு, நானே எடுத்து வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க இனியா. வாட்டர் பாட்டிலை வந்து குனிஞ்சு இனியா எடுக்கும் போது இனியா கையில் மறைச்சி வச்சிருந்த அந்த லெட்டர் வந்து பாக்யா கண்ணில் பட்டுருது. என்னது அது கையில் வச்சுட்டு இருக்கு அப்படின்னது, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்டை போடுறாங்க பாக்யா. லைட்டை போட்டுட்டு உடனே என்னாச்சு சொல்லு, கையில் என்னது அது குடு குடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படின்னதும் உடனே பாக்யா வந்து அவங்க கையிலேருந்து அதை பிடுங்கிடுறாங்க. பிடிச்சி படித்து பார்த்ததும் பாக்யா வந்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க பயங்கரமாக. வெளியில் பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து குழந்தை தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து தூங்க வச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து இனியாட்ட வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. பாக்யா பின்ன இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சா எந்த ஒரு அம்மாவுக்கும் எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கும் இல்லையா? இப்போ வந்து என்ன இனியா என்ன இதெல்லாம் என்ன இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சிருக்க அப்படின்னது, இல்லைம்மா என்னால் தாம்மா அவங்க எல்லாருக்கும் பிரச்சனை, நீ எத்தனை இடத்துலம்மா என்னால் வந்து அசிங்கப்படுவ, உங்க எல்லாருக்கும் என்னால் ஒரு சந்தோஷன்றதே கிடையாது, அதனால தான்மா நான் போகிறேன் அப்படின்றாங்க. போறியா, எங்கடி போகிற அப்படின்னதும் நான் செத்து போகிறேன் அப்படின்றாங்க. உடனே பாக்யா வந்து அப்படியே தூக்கி வாரி போட்டுருது பாக்யாக்கு. என்ன இனியா என்ன பேசிட்டு இருக்க நீ, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்க, எதையுமே வந்து நீ யோசிக்கவே மாட்டியா, என்ன இனியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இப்படி ஒரு முடிவெடுப்பியா அப்படின்னு சொல்லும்போது ஏதோ சத்தம் ஒரு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு குழந்தையை கொண்டு போய் செழியன் பக்கத்துல படுக்க வச்சுட்டு ஜெனி வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு ஆண்டி என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கவும் அந்த லெட்டரை வந்து காட்டுறாங்க பாக்யா. என்ன இனியா என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இல்லக்கா என்னால் உங்க எல்லாருக்குமே வந்து நிம்மதியே இல்லை, எல்லாரும் என் மேல வந்து உயிரையே வச்சிருக்கீங்க, ஆனா நான் வந்து உங்க எல்லாருக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. என்ன இனியா நாங்க வந்து நீ ஏதாவது தப்பு பண்ணா அதுக்காக நாங்க வந்து பேசினா நீ இப்படிதான் வந்து பண்ணுவியா, உன்னை திட்டினா உடனே நீ வந்து வாழ்க்கையே வேணான்னு சொல்லி சொல்லிடுவியா, என்னோட வாழ்க்கையே நீ தானடி, உனக்காக மட்டும் தானே நான் வந்து இருக்கேன், நீ இருக்கிற நம்பிக்கையில தானே நான் தொடர்ந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓடிட்டு இருக்கேன், காலையில நான் எழுந்ததும் பார்க்கறது உன்னோட முகத்தை தான், அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் உன்னை பார்த்துட்டு தூங்கும் போது எனக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கையா இருக்கும், காலையில உன்னை பார்த்துட்டு எழுந்திருக்கும் போது தான் என்னால் அந்த நாள் ஃபுல்லாக வந்து ஓட முடியுது. இனியா இருக்கா, இனியா வந்து நல்லா படிக்க வைக்கணும், அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அவளுக்கு வந்து நல்லபடியாக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், உன்னோட லைஃப்பை வந்து நீ வாழ்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையை நான் உனக்காக தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் நீ வந்து அதை புரிஞ்சுக்காம ஒரு தப்பு பண்ணிட்டு நாங்கள் திட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னது, இந்த மாதிரி சாக போகலான்னு சொல்லிட்டு முடிவெடுப்பியா நீ? நாங்கள் உன்னை திட்டுறதெல்லாம் எதுக்காக? உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ வந்து லைஃப்பில் நல்லா இருக்கணுன்றதுனால தானே, அதெல்லாம் நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு நல்லா புரியுதும்மா, ஆனால் நான் திரும்ப திரும்ப எனக்கே தெரியாமல் நான் வந்து தப்பு பண்ணிட்டு உங்கள் எல்லாரையும் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். பாவம்மா தாத்தா பாட்டி எனக்காக வந்து அவங்க காலையில் கொண்டு வந்து காலேஜில் விடுறாங்க, சாயந்தரம் வந்து கூட்டிகிட்டு வராங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எல்லாமே எதனால்? எனக்காக தானே. நான் வந்து இல்லாமல் போயிட்டா நீங்கள் எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொன்னது, என்ன இனியா இப்படி பைத்தியம் மாதிரி நீ வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து திட்டுறாங்க. கொஞ்சமாவது வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து நினச்சி பார்க்கணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உன் மேலே அக்கறையாக இருக்காங்க, அது வந்து உனக்கு வந்து புரியலையா? அதுக்காக ஒரு தப்பு பண்ணி நாங்கள்லாம் திட்டுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் உடனே வந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவியா? ஆனால் உன்னை நாங்கள் எங்கேயாவது விட்டு கொடுத்துருக்கோமா? உனக்கு சப்போர்ட்டிவாக தானே நிற்கிறோம், உனக்காக தானே வந்து நிற்கிறோம். அதை புரிஞ்சுக்காம நீ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டுருக்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு இனியா, சொல்லு, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லு ஆன்ட்டி கிட்ட, பாரு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாக்யா வந்து அழறாங்க. முதல்ல ஆன்ட்டிக்கு வந்து நீ ப்ராமிஸ் பண்ணி கொடு, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண அப்படின்னதும் உடனே பாக்யாவோட கையை பிடிச்சி இனியா வந்து ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இனிமேல் நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா, இந்த மாதிரிலாம் யோசிக்க கூட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே இனியா வந்து பாக்யாவை போய் கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. பாக்யாவுக்கு செம அழுக வருது. என்னடா இந்த பொண்ணு கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி தான் வந்து பாக்யாவுக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறமும் சாரிம்மா சாரி, நான் வந்து உன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து இனியா வந்து அழறாங்க. அவங்களால வந்து இப்போது ஃபேமிலியில் எல்லாரும் வந்து தலை குனிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து ஜெனியும் பாக்யாவும் சேர்ந்து இனியா வந்து தூங்க வைக்கிறாங்க. இனியா வந்து பாக்யாவோட கையை பிடிச்சிட்டே தூங்குறாங்க. அப்புறம் ஜெனி வந்து சொல்கிறாங்க, நானும் இங்கேயே படுத்துக்கவா ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஜெனி வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாப்பா வந்து இருக்காலம்மா, நீ போய் அங்கே தூங்கு, ஆனால் ஒரு விஷயம், இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மனசு வந்து உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னதும் ஓகே ஆண்டி நான் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போய் தூங்கு அப்படின்றாங்க. உடனே ஜெனியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய பாக்யா வந்து இனியா கையை பிடிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ பயமாக இருக்குது, என்னடா இந்த பொண்ணு இப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கிச்சனில் இருக்காங்க. பால் பொங்கி கீழே வழியுது, அதை கூட கவனிக்காமல் பாக்யா வந்து இருக்காங்க. உடனே பாட்டி வந்து வராங்க. பாட்டி வந்து பாக்யா என்னது பாரு, பால் வழியுது பாரு அப்படின்றதும் உடனே ஆஃப் பண்ணிட்டு என்னாச்சு ஏதோ யோசனையிலே இருக்கு அப்படின்னதும் இல்லத்த ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திரும்பமா என்னாச்சு, என்ன ஏன் உன் கண்ணெல்லாம் இந்த மாதிரி சிகப்பாக இருக்குது, நைட்டெல்லாம் நீ வந்து தூங்கலையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
என்ன பாக்யா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னதும் உடனே பாக்யாவால் அவங்க அத்தாட்ட வந்து மறைக்க முடியல, பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ பாக்யா என்னாச்சு, சொல்லு சொல்லு, வா முதல்ல வந்து உட்காரு, ஏன் இப்படி அழற, என்னம்மா ஆச்சு, இனியாவை நினச்சி இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் இனியாவை, நீ வந்து இனியாவை நினச்சி நினச்சி இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்காத பாக்யா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பாக்யா வந்து சொல்கிறாங்க, நேற்று ராத்திரி என்னாச்சு தெரியுமா அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னதும் இந்த மாதிரி வந்து இனியா வந்து ஒரு லெட்டரை வந்து எழுதி வச்சுட்டா, என்னால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை, அதனால நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு சாக பார்த்துட்டா அத்தை அப்படின்னதும், என்னம்மா சொல்கிற, என்ன என்ன சொல்கிற நீ அப்படின்னதும், ஆமா அத்தை எனக்கு வந்து அப்படியே நான் நொறுங்கி போயிட்ட நிமிஷம், எனக்கு உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கி போச்சு, அந்த லெட்டரை பார்த்ததுமே நான் பாதி செத்துட்டேன், இப்போ இனியா மட்டும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா அப்புறம் நான் மட்டும் என்னத்தை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனியாட்டையும் அதே தான் சொல்லி பாக்யா அழறாங்க. நீ மட்டும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தேன்னா அடுத்த நிமிஷமே நான் வந்து இறந்துருப்பேன், நீ இல்லாத வாழ்க்கையெல்லாம் என்னால் யோசிக்கவே முடியாது, நான் இருக்கிறதே உனக்காக தான் அப்படின்ற மாதிரிலாம் தான் இனியாட்ட பாக்யா வந்து பேசுகிறாங்க. இப்போ பாட்டிட்டையும் அதான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவள் பண்ணிட்டாத்த, நான் இப்போ பாருங்க, நான் இங்கே கீழே வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகலை, ஆனால் அதுக்குள்ளார அத்தனை தடவை போய் அவளை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டேன், எனக்கு பயமாக இருக்குது, நான் என்னத்தை பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல, நான் வேணா ரெஸ்டாரண்ட்டை வந்து மூடிடவா, எல்லா நேரமும் நான் இனியா கூடவே இருக்கவா, மறுபடியும் சின்னதாக வீட்லேயே வந்து நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க. பாக்யா நீ அதெல்லாம் எதுவும் பண்ணாத, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, அவள் ஏதோ வந்து ஒரு குழப்பத்தில் வந்து இருந்திருக்கா, அதுதான் இப்போ வந்து காலையில் சாயந்தரம் நானும் அவரும் தானே போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, இனிமேல் அவள் வந்து வீட்டில் இருக்கிற நேரமும் நாங்களே அவளை வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துக்குறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னதும், வயசான காலத்தில் எங்கள் யாராலையும் உங்களுக்கு வந்து நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு இல்லத்த, என்னை மன்னிச்சிடுங்கத்த அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. நீ வந்து ஏமா மன்னிப்பு கேட்குற, ஒரு தருதலை வந்து பிள்ளையா பெற்று அவனை வந்து உனக்கு கட்டி வச்சு நாங்கள் தான் வந்து உன்னோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டோம், நாங்கள் தான் சொல்ல போனால் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், அதுக்கான பிராயச்சித்தை தான் இப்போ நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம், நீ வந்து எதுவும் கவலைப்படாத, இனிமேல் இனியா வந்து எங்கள் பொறுப்பு, அவன் எந்த விதத்துலையும் இனிமேல் அவன் வந்து தப்பே பண்ண மாட்டா, அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, அதுக்கு வந்து நான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறேன் சரியா, நீ வந்து கவலைப்படாமல் உன்னோட பிஸ்னஸை மட்டும் பாரு, ஏதோ அவள் வந்து விவரம் புரியாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கா, அந்த மாதிரிலாம் பண்ணுற பொண்ணு கிடையாதுமா இனியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாட்டி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க இப்போ பாக்யாவை. ஆனால் பாக்யா வந்து இனியாவோட லெட்டரை படித்து பார்த்துட்டு ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற சீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா விஜயாவோட டான்ஸ் கிளாஸ் வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. குட்டி குட்டி பசங்க ஒரு 4 பசங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அதில் வந்து ஒரு காதல் புறாவும் வந்து சேருது. அன்னைக்கு வந்து கேட்டுக்கிட்டேயே 2 பசங்க நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா, ஒரு பொண்ணும் ஒரு பையனும், அவங்க 2 பேரும் உள்ளே வராங்க.
உங்ககிட்ட நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்துருக்கோம் அப்படின்னா, ஆமாம் அதான் நேற்று வந்து காஸ்டியூம்லாம் வாங்கிட்டு போனீங்களே, மேலே போயிட்டு மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்லவும் உடனே அந்த பொண்ணு பின்னாடியே பையன் போகிறாப்புல, நீ எங்கப்பா அந்த பொண்ணு பின்னாடி போகிற, உனக்கு வந்துட்டு ரூம் கீழே இருக்குது அப்படின்றாங்க பார்வதி. ஓகே ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. விஜயா வந்து ஃபஸ்ட்டு குரு வணக்கம் சொல்லித்தராங்க. ஒன்றும் விஜயாவுக்கு வந்து பெருமை தாங்கலை. ஏன்னா இப்போ வந்து 6 பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா சொல்லித்தர டான்ஸை வந்து நல்லா நுணுக்கமாக கற்றுக்குறாங்க. இந்த 2 பசங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு ஆடிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் குரு வணக்கம்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் விஜயா வந்து சரி ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஆடுற மாதிரியே நீங்கள்லாம் ஆடணும் புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி பார்வதிட்டையும் பெருமையாக சொல்கிறாங்க. அப்பா எனக்கு இப்போ தான் பார்வதி நிம்மதியாக இருக்குது. இப்போ பாரு 6 பசங்க வந்து வந்துட்டாங்க. எனக்கு வந்து இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நம்ம வந்து யாரையும் எதிர்பார்த்து வாழணும்னு அவசியம் இல்லை. எனக்கு இப்போ தான் ரொம்ப கௌரவமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, ஆமாம் விஜயா இனிமேல் பாரு உன்னோட லைஃப் ஸ்டைலே வந்து மாறப்போகுது, நீ எதிர்பாராததெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்ற மாதிரி இவங்க 2 பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த 2 காதல் புறாவும் வந்து வீட்டுக்கு சைடில் வந்து நின்றுட்டு, நான் தான் அப்பயே சொன்னேன்ல இந்த டான்ஸ் ஸ்கூலில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க, நம்ம மீட் பண்ண இதை விட ஒரு நல்ல இடம் இருக்காதுன்னு சொல்லி சொன்னல அப்படின்ற மாதிரி அவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நான் கூட பயந்தேன் எங்கேயோ யாராவது பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து இது நல்ல பிளேஸ் தான், இங்கேயே இனிமேல் நம்ம டெய்லி 2 பேரும் மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து அவங்களோட காதலை வளர்த்துக்கிறதுக்காக விஜயாவோட இந்த கலைப்பள்ளிக்கு வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க அடுத்த ஸ்டெப் வந்து ஆடலாம் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லும்போது உடனே அந்த பையன் தீபக், அந்த பையனோட பேர் தீபக், அவங்க வந்து கேட்குறாங்க, ஆண்டி நாங்கள் வந்து உங்களை எப்படி வந்து கூப்பிடுறது, மேடம்னு சொல்லிட்டா இல்லை ஆண்டின்னு சொல்லிட்டா அப்படின்னது உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, இவ யாருப்பா உங்க பக்கத்து வீடா, அதெல்லாம் கிடையாது, இனிமேல் நீங்கள் எல்லாரும் வந்து விஜயாவை மாஸ்டர்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் விஜயாவுக்கு அப்படியே தலையில் வந்து கிரீடம் வச்ச மாதிரி ஆயிடுது. உடனே அந்த பையனும் வந்து இனிமேல் நாங்கள் மாஸ்டர்னே கூப்பிடுறோம் ஆண்டி உங்களை, மாஸ்டர் நீங்கள் வந்து ரொம்ப நல்லா சொல்லித்தரீங்க, நீங்கள் வந்து ரொம்ப கேர் எடுத்து எங்களை வந்து பார்த்துக்கிறீங்க, நாங்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து சூப்பரான ஸ்டூடெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு பயங்கரமாக வந்து ஐஸ் வைக்கிறாங்க. டான்ஸ் ஆடும்போது அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. நீ ஏன்ப்பா அந்த பக்கம் பார்க்குற, இந்த பக்கம் பாருப்பா, இப்படி தான் ஆடணும் அப்படின்ற மாதிரிலாம் விஜயா வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக வந்து டான்ஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் அண்ணியோட கிளாஸ் வந்து முடியுது. முடியும் போது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் உங்களை வந்து நானே ட்ராப் பண்ணுறேன் மாஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம்ப்பா நான் போய்ப்பேன் அப்படின்னதும், சச்சா எங்களுக்காக நீங்கள் வந்து எவ்வளோ சிரத்தெடுத்து எல்லாமே சொல்லித்தரீங்க, அப்போ நான் தான் வந்து உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு வம்படியாக இப்போ விஜயாவுக்கு பயங்கரமாக ஐஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இங்கே போயிட்டு இருக்கும்போது அங்கே வீட்டில் வந்து மீனா வந்து முத்துட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்க அதான் கடவுள் வந்து வேண்டான்னு சொல்லி சொல்லிட்டார்ல, கிறிஷ் விஷயத்தை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் யோசிக்கலாங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அப்போ முத்து வந்து சொல்கிறாங்க, நம்ம முடிவெடுக்கிறோம் முடிவெடுக்கலன்றது இருக்கட்டும், முதல்ல இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் வந்து பேசலாம், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வேண்டாங்க இப்போ எதுக்கு அப்படின்னதும், நான் சொல்கிறது கேளு, இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் வெளியில் கிளம்புறாங்க.
என்ன ரோகிணி, என்ன நீ மூட் அவுட்டாகவே இருக்க, நீ வந்து அந்த பர்த்டே ஃபங்க்ஷனு போயிட்டு வந்ததுலேருந்து மூட் அவுட்டாகவே இருக்க அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கேட்குறாங்க. நாங்களும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் இன்றைக்கி போயிருந்தோம், அதுவும் பர்த்டே ஃபங்க்ஷன் தான் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. முத்துவையும் மீனாவையும் பார்க்கும்போது ரோகிணிக்கு வந்து அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. அப்புறம் வந்து ரோகிணி கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் வந்து மாமாட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்பாட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து ரவியும் ஸ்ருதியும் சண்டை போட்டால் உடனே சமாதானம் ஆவாங்க இல்லையா? அந்த மாதிரி ரவி வந்து நான் உன்னை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதும் உன்னை வந்து என்ன காலையில் வந்து என்கிட்ட சண்டை போட்டதுக்கு இப்போ சமாதானப்படுத்துறியா அப்படின்ற மாதிரி இவங்க எப்பவும் போல் ரேட் அண்ட் கேட் மாதிரி தானே எப்பயும் இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, இனிமேல் வந்து என் கூட சண்டை போட்டால் இந்த மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் ஆகிடுது. உடனே வந்து முத்து வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. அப்போ அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னதும் கரெக்டாக வந்து விஜயாவும் இதில் இருந்து டான்ஸ் ஸ்கூல்லேருந்து வந்துடுறாங்க. அந்த பயப்புல வீட்டில் ட்ராப் பண்ணதோட நிற்காம அவங்களோட ஹேண்ட்பேக்கை கூட மாடி வரைக்கும் நான் தான் கொண்டு வந்து தருவேன், நீங்கள் முன்னாடி போங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாஸ்டர் மாஸ்டர்னு கூப்பிட கூப்பிட விஜயாவுக்கு வந்து அப்படியே கிரேடு ஏறிட்டே போகுது. அப்படியே கெத்தாக வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. மாஸ்டரா, யார் அது அப்படின்ற மாதிரி முத்துக்கு ஒரே யோசனையாக இருக்குது. மாஸ்டர் இந்த ஹேண்ட்பேக் எங்கே வைக்கணும்னு சொல்லுங்கள் மாஸ்டர், நானே வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோ அங்கே வைப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்பா உன் பேர் என்னப்பா, கொக்கி அப்படின்ற மாதிரி கேட்குறாரு முத்து. இல்லை சார் என் பேர் தீபக் அப்படின்றாங்க. இல்லை ரொம்ப வளையறியே அதனால தான் அந்த மாதிரி கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், நீ பேசாமல் இருக்க மாட்டியா பாருங்க, என் இப்போ ஸ்டூடெண்ட் வந்து கிண்டல் பண்ணுற வேலையெல்லாம் வேணான்னு சொல்லிடுங்க அவன்ட்டு அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த பயப்புள்ள வந்து கிளம்பி போயிடுறாப்புல. உடனே விஜயா வந்து அண்ணாமலை கூப்பிட்டு உட்கார சொல்கிறாரு. இவன் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணுமா, வா உட்காரு அப்படின்னதும் எல்லாரும் வந்து ஆஜராயிடுறாங்க. மனோஜ் மட்டும் வராரு. பார்லர் அம்மா இல்லையா வீட்டில் அப்படின்னதும் இல்லை அவ இன்னும் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லும் போது தான் கரெக்டாக வந்து ரோகிணி வந்து ஸ்டெப்ஸ் ஏறி வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து உள்ளே பேசுகிறது எல்லாத்தையும் ஸ்டெப்ஸ்டே நின்று கேட்குறாங்க. எதுக்காக கூப்பிட்டானாங்க அப்படின்னது, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னதும் இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தான் கூப்பிட்டானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இன்னொரு இடத்துக்கும் போனோம், அந்த கிறிஷோட பர்த்டேக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன இப்போ அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே ரவி வந்து அந்த குட்டி பையனுக்கு இன்னைக்கு பர்த்டேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாடா, அது மட்டும் இல்லை, அவனோட பற்றி சில விஷயம்லாம் இன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னதும் என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. அப்போ முத்துவும் மீனாவும் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா அந்த பையனுக்கு வந்து அம்மா இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அது இல்லைப்பா அப்படின்னதும் அப்படியா அப்படின்னதும் ஆமாம் அவங்க அத்தை வந்து துபாயில் இருக்கிறதா அந்த அம்மா வந்து சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு தான் வந்து கிறிஷோட அம்மாவா அப்படின்னதும் அப்படியா அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேயே அவங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சுட்டாங்க. அந்த கல்யாணம் பண்ணவங்களும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டதுனால அந்த குழந்தைய வந்து இவங்களால ஏற்றுக்க முடியல, இதுதான் வந்து நடந்திருக்கு அப்படின்னதும் உடனே வந்து ஸ்ருதி ரவி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அதுக்காக பெத்த பிள்ளைய வந்து பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதே இல்லையே, அந்த பொண்ணெல்லாம் என்னதான் மனுஷியோ அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் ஆளாளுக்கு வந்து ரோகிணியை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ரோகிணி இதெல்லாம் வெளியிலேருந்து கேட்டு ஷாக் மேலே ஷாக்காக இருக்கு, என்னடா இவங்கெல்லாம் யாரோன்னு சொல்லும் போதே இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து சொல்கிறாரு, பெத்த பிள்ளைய இல்லைன்னு சொல்லி எப்படி தான் சொல்ல மனசு வருதோ அப்படின்னது, ஏன் நம்ம வீட்டில் வந்து நடக்கலையா, அம்மா பாசமே எனக்கு கிடைக்காம போயிடுச்சுல்ல, நானும் வந்து பாட்டி வீட்டில் தானே வளர்ந்தேன் அவனை மாதிரி அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே அண்ணாமலை வந்து விஜயாவை பார்க்குறாங்க. அப்புறம் வந்து விஜயா வந்து எதுவுமே சொல்கிறதில்ல. எனக்கு தெரியும் அன்னைக்கே அந்த பொம்பளை வந்து இத்தனை நாள் வந்து பொய் சொல்லிட்டு அம்மா இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வந்து தங்கிட்டு போயிட்டு இருந்திருக்கா, அப்பயே நான் சொன்னேன்ல அவள் எதையோ மறைக்கிறா மறைக்கிறான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. அவங்க அம்மாவை விடுங்கம்மா, அந்த பொண்ணு பெரிய ஃப்ராடாக இருக்கும் போலயே, இந்த மாதிரி சொந்த பையனையே வந்து அண்ணன் பையன் சொல்லிட்டுலாம் வளர்த்துருக்கா, பயங்கரமான ஆளாக இருக்கா, அவளோட சந்தோஷத்துக்காக பெத்த பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டா. இவெல்லாம் என்ன வேணா முடிவெடுப்பாமா, யாரை வேணா வந்து குழந்தையே இல்லைன்னு சொல்லி கூட கல்யாணம் கூட பண்ணிருப்பான், யாரு தான் அந்த இளிச்சவாயனோ தெரியல அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரோகிணிக்கு வந்து செம ஷாக் ஆயிடுது. அந்த இளிச்சவாயன் வேற யாரும் இல்லை மனோஜ், நீங்க தான் அப்படின்னு சொல்ல தான் நம்மளுக்குமே வந்து தோணுது. இப்போ ஃபேமிலியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கமெண்ட்டை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்க வந்து அடாப்ஷன் விஷயத்தை பத்தி சொல்லலை, ஆனால் கிறிஷோட லைஃப்பை பற்றி சொல்லும் போதே ஒவ்வொருத்தரோட கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. மெயினாக வந்து ரோகிணியை தான் எல்லாருமே ப்ளேம் பண்ணுறாங்க. என்ன ட்ராஜடி வேணால் நடந்திருக்கட்டும், அதுக்காக வந்து ஒரு குழந்தையை வந்து இந்த மாதிரி வந்து தவிக்க விடலாமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது அது பாட்டி அந்த துபாயில் உட்காந்து ஜாலியாக சம்பாரிச்சிட்டு இருக்கு, பாவம் அவன் பாசத்துக்காக ஏங்குறான் அப்படின்ற மாதிரிலாம் முத்துவும் மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கு வந்து எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் கிறிஷை வந்து தத்தெடுக்கிற விஷயத்தை பற்றி முத்துவும் மீனாவும் வீட்டில் வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணியோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்ல முடியாது, இந்த ரோகிணி வந்து உங்கள் அம்மாட்ட சரிம்மா நீ தத்து கொடுத்துடு அப்படின்ற மாதிரி சொன்னாலும் சொல்லலாம். ஏன்னா எப்படியும் கிருஷ்ணன் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்துடுவான், அவங்களோட பையனாக தானே கிருஷ்ணன் வந்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியாது. இப்போ முத்துவும் மீனாவும் தத்து எடுத்துகிட்டு வந்தா எல்லா ஏச்சுக்கும் பேச்சுக்கும் மீனாவும் முத்துவுமே ஆளாக்கிடுவாங்க, குழந்தையும் கண்ணு முன்னாடியே இருப்பான் அப்படின்னு முடிவெடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்களோட சுயநலத்துக்காக மட்டும்தான் வந்து முடிவெடுப்பாங்க. இப்போ என்ன நடக்க போகுது, கிருஷ் வந்து இந்த வீட்டுக்கு தத்து பிள்ளையா வர போறாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.